வருங்கால என் மருமகள் மனக்கோலத்தில் வருவாள் என்று ஆசையாக வாங்கி வைத்த மாங்கல்யம் இறந்து போன பிணத்திற்கு கரத்தால் என் மகன் மாங்கல்யம் கட்டும் பாக்கியம் கிடையாதம்மா. பெற்றுக்கொள்ளம்மா இந்த மாங்கல்யத்தை.
ஐயோ இறைவா, இறைவா, இந்த பாவி நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேனோ, யாரு கூட கெடுத்தேனோ, இந்த பாவி எனக்கு ஈடையா இப்பேற்பட்ட நிலைமையே. ஐயா, என்ன கண் விழிச்சு பாருங்கம்மா, கண் விழிச்சு பாருங்க. குத்து விளக்கு அணைந்ததம்மா, குளம் மாறி போனதென்ன? சந்திரா என்ற ஆருயிர் மறைந்ததம்மா அம்மா. அம்மா சந்திரம்மா, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா, உன் வாழ்வில் கூண்டோடி போனதம்மா, அம்மா குருவி பறந்ததம்மா. அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே, இந்த பாவிக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்களம்மா, பாருங்களம்மா.
ரசிகர் பெருமக்களே, இப்பொழுது இங்கே பத்மாவதிக்கு திருமணம் நடந்திருக்கின்றது. இந்த திருமணத்திலே வாழ்த்தும் நல்ல உள்ளங்கள், நீங்க வாழ்த்தினா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மனசார வாழ்த்தணும். வாங்க, இவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்திட்டு போங்க. வாழ்த்து மனசு உங்களுக்கு இருக்கணும். நல்லா இருங்க அப்படின்னு வாழ்த்திட்டு போங்க.
அம்மா, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, கூண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
வாங்க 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 வாங்கம்மா.
அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே,
கீழே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க. பூ எடுத்து போட்டு போங்கம்மா. அம்மா பூ எடுத்து போட்டு போங்க.
உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் அம்மா, உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் என்றோடு முடிந்ததம்மா. உன் வாழ்வி இன்றோடு முடிந்ததம்மா. உன் வாழ்வி இன்றோடு முடிந்ததம்மா.
பூரா உக்காந்துக்குது சத்தம் மாற்றிக்காதடா.
இறைவா, அம்மா, இந்த பாவியின் நிலைமையை பாருங்கள் அம்மா.
இது தண்ணி எடுக்காது பத்து ரூபா நான் போட்டேன். நீ எல்லாம் தண்ணி எடுக்காது பத்து ரூபா நான் போட்டு
கொடி உமையனை வரும் குளம் பார்த்து மலரிட்டா. அம்மா,
தண்ணி காசு போடுறா பத்து ரூபா.
கொடி உமையனை வரும் குளம் பார்த்து மலரிட்டு பாடையில வைத்தாரம்மா. உன்னை பாடையில வைத்தாரம்மா. உனக்கு கொல்லியும் இட்டாரம்மா. தினம் தினம் நீ தூங்கோ தூக்கமெல்லாம் உனக்கு. தினம் தினம் நீ தூங்கோ தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கமையா. இதுவோ நிரந்தர தூக்கமம்மா.
உன் பையனை விட்டா நான் வரல போய் உன் பையன் படுக்க அதை விட்டு யாரு கேட்டா
சந்திரம்மா, நிரந்தர தூக்கமம்மா. அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே, இந்த பாவி இந்த உலகத்துல நான் என் பெண்ணா பிறந்தன்னு தெரியவில்லை அம்மா.
அது காலைல தான் தெரியும்.
இப்படி இருந்து போன பணத்தை நான் திருமணம் செய்து கொண்டு இந்த உலகத்துல நான் எப்படி வாழ போறேன்னு தெரியலையே.
நம்ம கூட்டம் நான் இவ்வளோ நீ எல்லாம்
ஆச்சா ஜனம் போயிட்டு
என்னடா போயிட்டாங்க ஸ்டேஷன் வரைக்கும் போய்க்கிறாங்க போயிருங்க,
இதுவே என்னை பெற்றெடுத்த சந்திரம்மா இருந்திருந்தா இந்த பாவிக்கு பேர்பட்ட ஒரு திருமணத்தை நடத்தி வச்சிருப்பாங்களா?
செட்டிக்கு போய்க்கிறாங்க ஸ்டேஷன்.
டி இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பிலாம் ஆளுங்களே இருக்கிறாங்க.
அம்மா
அம்மா நான் பார்த்து நாடகம்
அம்மா எனக்கு மாலை மடி மேல,
அப்போ பாட்டா கொஞ்சம் பாட்டா
அம்மா எனக்கு மாலை மடி மேல, என் மாமா மாறு தின்ன மேல.
மேலே கிட்ட தான் சூப்பராக இருக்கு. மேலே தாளம்
அம்மா இன்னைக்கு என் மாலைய கழட்டுறாங்க. அம்மா இன்னைக்கு என் மாலைய கழட்டுறாங்க. அங்க இருக்கிற என் மாமா மாற
அது ஆயிடுச்சு.
கூப்பிடுங்க.
மணி அஞ்சாயிடுச்சு.
இது வரம் வாங்கிடுவான்.
அம்மா என்ன பெத்த தாயி,
தீர்க்க சுகமாளிதான்.
ஆ நீக்க சுமங்கலியில் வாழ்த்து.
சுமங்கலி வா வாழ்ந்து போடுவாங்க.
அம்மா இன்னைக்கு எனக்கு
அவ்வளோதான்.
அதுதான்
தாலி தலை மேல, அம்மா இன்னைக்கு எனக்கு தாலி தலை மேல, இன்னைக்கு என்
நான் இந்த கூத்து பைத்தியக்காரன். நான் எந்த நேரம் பார்த்தாலும் இந்த யூடியூப்ல பார்த்து கிடக்கிற வேலை தான் எனக்கு.
தேவை ஒரு வருவாங்கடா.
தாயாரு திண்ணையில.
மூ மூ மூர்த்தி வரும். மும்மூர்த்தி வந்து வரம் கொடுப்பாங்க. உயிர் வந்துடும். அவ்வளோ
அதான் ஆறு மணி ஆறரை மணி ஆறு
இல்லை இல்லை ஆறு மணிலாம் முடிச்சுவாங்க. அஞ்சரை மணி நேரம் கழிச்சு மும்மூர்த்தி வந்தால் வரத்தை கொடுத்து ரெண்டு பாட்டு போட்டால் வேலை முடிஞ்சு போச்சு நாடகம்.
என்ன பெத்த அம்மா இன்னைக்கு என் தாலிய கழட்டுறாங்க. அப்பா இன்னைக்கு எனக்கு தாலிய கழட்டுறாங்கோ.
லைட் எரிஞ்சிருச்சு போல அந்த லைட்டு மேலே நடுமையில் லைட்டு
அங்க இருக்கிற என் தாயார
அது எப்படி போச்சு.
அவன் பார்த்துங்கிறான்.
கூப்பிடுங்க.
எல்லாமே
அம்மா ஓ என்ன பெத்த அம்மா, இந்த பாவியை விட்டுட்டு போயிட்டு அம்மா.
டிராமா ஆட்டு போன வருஷம் விட்டு போனோம்.
இந்த பாவி அனாதையா கத்துறனே, இந்த பாவி என்னை காதலிக்க யாரும் இல்லையே.
மழை பிடிச்சி ஸ்ட்ராங் தான் நாங்கள் சேரை கட்டி போது சஞ்சய் ஸ்டேஜ் கையில்
எனக்கு வடக்கு வெகு தூரம். ஓ என்ன பெத்தம்மா, இன்னைக்கு வடக்கு வெகு தூரம்.
பொம்மை நம்மளுக்கு
இன்னைக்கு எனக்கு வாழை இலை சாதம் வரும். அம்மா அம்மா இன்னைக்கு என்னவாவென்று அழைப்பாரில்லே. இந்த சண்டால சீமையில எங்களை வாவென்று அழைப்பாரில்லே.
நான் போன வருஷம் ட்ராமா பார்த்தேன், இந்த வருஷம் ட்ராமா பார்க்குறேன்.
இந்த பாவி எனக்கு வாழையல சாதம் இல்லை.
அஞ்சு வருஷம் தான் நம்ம ஊரில் ரெண்டு நாளாக தான் வாரி கூப்பிட்டாலும் வர மாட்டேன். விஜய் அப்புறம் எனக்கு வரமாட்டேன்.
அம்மா
வரவே மாட்டேன் ட்ராமா எந்த ஊரும் போக மாட்டேன்.
ஓ சந்திரம்மா, இன்னைக்கு எனக்கு வடக்க சுடுகாடுமா.
எனக்கு இவங்க பார்த்தா பிடிக்கும்.
ஓ எங்களை பாதியில விட்டுட்டு போனம்மா, இன்னைக்கு உனக்கு வடக்க சுடுகாடுமா. நீ பெத்த பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு வட மதுரை பாலாருமா. அம்மா அம்மா இன்னைக்கு நான் வடக்க கொடுத்த பொண்ணு, இந்த பாவி இன்னைக்கு நான் வடக்க கொடுத்த பொண்ணு, என்ன பெத்த சந்திரம்மா இல்லாத நாளில இன்னைக்கு இந்த பெரும் பாவிட வாசலில குந்திழற.
வீட்டுக்கு போயிருக்கியா? வீட்டுக்கு போய்
ஓ என்ன பெத்த அம்மா, இன்னைக்கு உனக்கு தெற்க சுடுகாடுமா. இன்னைக்கு உனக்கு தெற்க சுடுகாடுமா.
வேறடா போய போய.
எங்களை பாதியில விட்டுவிட்டு போடம்மா. இன்னைக்கு எங்களுக்கு தென்மதுரை பாலாருமா. ஓ என்ன பெத்த தாயா, இன்னைக்கு நான் தெற்க கொடுத்த பொண்ணு, இன்னைக்கு நான் தெற்க கொடுத்த பொண்ணு, என்ன பெத்த அம்மா இல்லாத நாளில இன்னைக்கு நான் தெருவுல குந்தி அழறா.
நல்ல நாடக மன்றம் வச்சுக்கிறேன். நல்ல நாடகம் அடுத்த வருஷம் இதே டேட் இப்பயே அட்வான்ஸ் வாங்கி வச்சுட்டேன். பசங்களுக்கும் வச்சுருந்தேன்.
அம்மா இன்னைக்கு நான் கட்டி தயிர் எடுத்து
தீபாவளினா அங்கே வச்சிடுவேன்.
தீபாவளினா நான் ட்ராமா இங்கே வர்றேன். ஒரு வருஷம் ஆடலாம் வந்தேன்.
ஓ என்ன பெத்தம்மா, இன்னைக்கு நான் கட்டி தயிர் எடுத்து நான் கை கொண்டு மத்தெடுத்த.
அது முன்னே வந்தேன் என் பொண்டாட்டி தீபாவளி அன்னைக்கு செத்துது. அதனால நான் தீபாவளி அன்னைக்கே வச்சுக்கிறேன். டேட்டில் மாறி போயிடக்கூடாது. அதனால நான் தீபாவளி அன்னைக்கே வச்சுக்கிறேன்.
என்ன பெத்தம்மா, இந்த பாவி என்னை விட்டு நீ போயிட்டியம்மா.
பதிமூணு வருஷமா
நான் கை கொண்டு மத்தெடுத்து நான்
ஆனால் வருஷம் வருஷம் வச்சிருவோம்.
மூணு தேவர்கள் வீடியோ வராங்க மாமா.
தயிர் கடையும் போது எனக்கு சங்கு
பன்னெண்டு வயசுல கல்யாணம் பண்ண
மாமா மூணு தேவர்களும்
சத்தம் கேட்டதம்மா.
மூர்த்தி வருவாங்கடா. இன்னொரு ரெண்டு பையன்.
மூர்த்தி மெமரி
ஓயம்மா, இந்த பாவி நான் கத்துறது உன்
நான் செஞ்சு
ஓ அதுதான் இது
காதுல விழலையா தாயே?
பைக்கில் போகிறப்ப செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
நான் குடிச்சு நீ போயிட்டா.
நான் தான் பைக் ஓட்டணும்.
அது யாரு விட்டு சங்குன்னா, அது யாரோட சங்குன்னா, என் தாயாரோட சங்குன்னு எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க.
எகிரி நாய் ஒன்று எதிர இருந்தது. எங்க நாய் ஓட்டிட்டு போகிறான்னு எகிரி குதிச்சேன். அப்படியே வந்து அந்த மண்டையில் அடிபட்டு ஸ்பாட்டில் காலி. ஐம்பது ரூபாய் கேட்டுக்கிறாங்க.
ஓயம்மா, இந்த பாவிட காக்காயா கத்துறன்னு உன் காதுல கேட்கலையம்மா.
நாற்பத்தி ரெண்டு ரூபாய் பேசுகிறேன்.
இன்னைக்கு பம்ப புளிய மரம் ஓ என்ன பெத்தம்மா, இன்னைக்கு பம்ப புளிய மரம் அம்மா இன்னைக்கு பந்தாடும் நந்தவனும்.
ரெண்டாயிரம் அட்வான்ஸ் போட்டு விட்டேன். ஆமாம், சிவான்னு புக்கிங் காசு கேட்குறான் தெரியும். அவன் ரெண்டாயிரத்தி இரநூறுபா போட்டு விட்டான்.
ஓ என்ன பெத்தம்மா
இவங்கள்ட்ட இப்போ காசெல்லாம் நம்ம எதுவுமே ஆடினாங்களா எதுன்னு சொல்லி தான் நம்ம காசு கீசெல்லாம் கேட்குற எல்லாம் கிடையாது.
இறைவா,
எல்லாம் செட்டில் பண்ணிட்டேன்.
எப்படா பந்தாடி வீடு வந்தா, நான் பந்தாடி வீடு வந்தா, நீ இல்லாத இந்த சண்டால சீமையில எங்களுக்கு பச்சை தண்ணி தயார் கொடுப்பா.
அதெல்லாம் நேற்றே முடிச்சு, நேற்றா முந்தா நாளே பண்ணிட்டேன். பார்த்துட்டானுங்க இந்த போட்டோ எடுத்து. இப்போதைக்கு இதெல்லாம் என்ன கூடாதுன்னு ஒரு ஐநூறுரூபா கையில் கொடுக்கலான்னு. இதுவா முப்பத்தி மூணாயிரம்.
அம்மா
எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு.
என்னை பெற்றெடுத்த தாயே அம்மா,
ஆ, அந்த கோயிலுக்கு சேர்த்து வச்சேன்.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா.